வணக்கம். பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் என்ற மாகாணம் இப்போது சுதந்திர குடியரசு என்று அறிவித்துக் கொண்டுள்ளது. வெறுமனே அறிவிப்பு மட்டுமல்ல, அவர்களுக்கு இப்போது சொந்தமாக ஒரு நாடாளுமன்றம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலும் சொந்தமான கொடி, சின்னம், பலூச்சிஸ்தான் ஏர்வேஸ் கூட தங்களுடையது என்ற வகையில் இப்போது பலூச்சிஸ்தான் கருத்தை முன்வைக்கிறது. அதாவது பலூச்சிஸ்தான் முழுமையாக ஒரு சுதந்திர நாடு என்ற நிலைக்கு வலுவான ஒரு இயக்கம் நடைபெற்று வருகிறது. பலூச்சிஸ்தானின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் இப்போது இந்தியா பலூச்சிஸ்தானை ஒரு நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்தியாவிடம் கோரிக்கை விடுக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தூதரகம் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவில் தொடங்குவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஐநாவில் சுதந்திர நாடாக இருப்பதற்கான அவர்களின் முயற்சியை இந்தியா ஆதரிக்க வேண்டும் என்றும் அவர்கள் இப்போது கோரிக்கை விடுக்கிறார்கள். இந்த பலூச்சிஸ்தானுடன் தொடர்புடைய பல சர்ச்சைகள் நிலவி வருகின்றன. இந்தியா அவர்களை ஆதரிக்கிறது என்றுதான் பாகிஸ்தான் எப்போதுமே குற்றம் சாட்டுகிறது. அதாவது இந்தியா தான் பலூச்சிஸ்தான் இராணுவத்தை ஆதரிக்கிறது, அங்கு நடக்கும் தாக்குதல்களில் கூட இந்தியாவுக்கு பங்குள்ளது என்று பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. ஆனால் இந்தியா எங்கும் அதை ஒப்புக்கொண்டதில்லை. இப்போது நாம் அவர்களின் விக்கிபீடியா பக்கத்தில் போய் பார்த்தால் அவர்களின் எதிரிகள் பட்டியலில் யாரெல்லாம் பலூச்சிஸ்தானுக்கு எதிரிகள் என்று அங்கே துல்லியமாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. அவர்களை எதிர்ப்பவர்களாக சீனாவையும் பாகிஸ்தானையும் குறிப்பிட்டுள்ளார்கள். அவர்கள் அவர்களை ஆதரிப்பவர்கள் ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் என்று தெரிகிறது. இந்தியா பலூச்சிஸ்தானிகளை ஆதரிக்கிறது என்று பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. ஆனால் இந்தியா அதை நிராகரித்துள்ளது என்று அதில் அடைப்புக்குறியில் எழுதப்பட்டுள்ளது. இந்தியாவின் ரகசிய ஆய்வு முகமையும் இந்தியாவும் தான் அவர்களுக்கு ஆயுதங்கள், பணம், பயிற்சி எல்லாம் கொடுக்கின்றன என்று பாகிஸ்தான் சொல்கிறது. அந்த உதவியுடன் தான் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. இந்தியா எங்கும் அதை ஒப்புக்கொண்டதில்லை. பலூச்சிஸ்தானுக்கு நிச்சயம் இந்தியாவிடம் பெரும் ஆர்வம் உள்ளது. பலூச்சிஸ்தானின் அரசியல் இயக்கமானாலும் அவர்களின் அரசியல் கட்சிகளானாலும் பிரிவினைவாத தலைவர்களானாலும் இந்த பலூச் விடுதலை இராணுவத்தில் உள்ளவர்களானாலும் எப்போதும் இந்தியாவின் ஆதரவை கோருகிறார்கள். அவர்களின் போராட்டங்களில் மிக நீண்ட காலமாகவே அவர்கள் இந்தியாவின் உதவியை கேட்டு வருகிறார்கள். நரேந்திர மோடியின் படத்தை கூட உயர்த்தி பிடித்து உதவி செய்யுங்கள் என்று சொல்லி போராட்டங்கள் நடத்துகிறார்கள். பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட பலர் அதில் பங்கேற்கிறார்கள். நமக்கு தெரியும், நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெறும்போது, இந்தியாவும் பாகிஸ்தானும் உருவான போது பலூச்சிஸ்தான் ஒரு சுதந்திர நாடாக இருந்தது. ஏறக்குறைய ஒரு வருடம் அவர்கள் சுதந்திர நாடாகவே இருந்தார்கள். ஆனால் நாற்பத்தி எட்டில் பலூச்சிஸ்தானை கவிழ்த்து அப்போது பாகிஸ்தான் இராணுவ நடவடிக்கை மேற்கொண்டு பலமாக பிடித்தெடுத்த ஒரு நாடுதான் பலூச்சிஸ்தான். அன்று முதல் பலூச்சிஸ்தானில் இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான போராட்டங்கள் இருந்தாலும் பாகிஸ்தான் அதை அடக்கி வந்துள்ளது. நாற்பத்தி எட்டுக்கு பிறகான ஒரு காலத்தை எடுத்துக்கொண்டால் பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவின் ஆதரவு அப்போது பாகிஸ்தானின் பக்கம் இருந்துள்ளது. பாகிஸ்தானின் அரசாங்கத்தின் தலைமையில் ஒரு குறியீடாக பிரிட்டிஷ் ராஜாவும் ராணியும் கூட நீண்ட காலம் இருந்தனர் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போதைய பனிப்போர் காலத்தில் பாகிஸ்தான் சோவியத்துக்கு எதிராக அமெரிக்க தரப்பில் நின்றது. அதனால் நீண்ட காலம் இந்த சர்வதேச ஆதரவு பாகிஸ்தானுக்கு கிடைத்திருந்தது.
பின்னர் உலகம் மாறிக்கொண்டே இருந்தது. பலூச்சிகளின் போராட்டத்தை அவர்கள் அடக்கி வைத்தனர். அந்த மக்களுக்கு எதிராக பல்வேறு அட்டூழிய செயல்களில் ஈடுபட்டு வந்தது பாகிஸ்தான். பாகிஸ்தான் ராணுவம் வங்கதேசத்தில் செய்த அதே விதத்திலான துன்புறுத்தல்களை பலூச்சிஸ்தானிலும் செய்து வந்தது. மனித கடத்தல், ஆயுத கடத்தல் உள்ளிட்ட விஷயங்களில் தாராளமாக ஈடுபடும் ஒரு மாஃபியா கும்பல் என்று பாகிஸ்தான் ராணுவத்தை அழைக்கிறார்கள் பலூச்சிகள். ஏனென்றால் பலூச்சிஸ்தானுக்கு எதிராக ஒரு மாஃபியா போலத்தான் பாகிஸ்தான் ராணுவம் நடந்து கொண்டது. அதனால் தான் அங்கு அவ்வளவு எதிர்ப்பு உருவானது. இரண்டாவது விஷயம் என்னவென்றால், பஞ்சாபிகளாக இருக்கும் பாகிஸ்தானிகளை பலூச்சிகளுக்கு கண்டாலே பிடிக்காது. அவர்கள்தான் பலூச்சிகளுக்கு எதிராக அதிக அளவில் அட்டூழியங்கள் செய்துள்ளார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். பலூச்சிஸ்தானின் வளங்களை கொள்ளையடிக்கிறார்கள். பின்னர் அதையெல்லாம் பயன்படுத்தி பஞ்சாபிகளும் பாகிஸ்தான் இராணுவமும் அவர்களுடையதான உலகத்தில் சுகமாக வாழ்கிறார்கள். அதைவிட முக்கியமாக மற்றொரு விஷயம், இவர்களின் முக்கிய எதிரிகளில் ஒன்றாக சீனாவும் உள்ளது. இப்போது சீன அதிபருக்கு பலூச் விடுதலை இராணுவம் நேரடியாக வீடியோக்கள் மூலம் பலமுறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது பலூச்சிஸ்தானில் உள்ள செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு வெளியேற வேண்டும் என்று எச்சரித்துள்ளார்கள் அவர்கள். பலூச்சிஸ்தான் வழியாகத்தான் பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தின் ஒரு பகுதியாக சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் குவாதர் துறைமுகம் வரை செல்கிறது. அந்த துறைமுகம் உள்ளிட்ட அனைத்து செயல்பாடுகளிலும் இருந்தும் வெளியேறுங்கள், நிறுத்திவிடுங்கள், இல்லையென்றால் தாக்குதல் நடத்த வேண்டியிருக்கும் என்று பலமுறை அவர்கள் நேரடியாக சீன அதிபருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். எச்சரிக்கை மட்டும் செய்வதில்லை, சீனாவின் அனைத்து கட்டுமான பணிகளையும் அவர்கள் தாக்குகிறார்கள். சீன குடிமக்கள் உட்பட பலூச் விடுதலை இராணுவத்தின் தாக்குதல்களில் கொல்லப்படுகிறார்கள். கடந்த சில வாரங்களில் எழுபத்தோரு தாக்குதல்கள் பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது நடத்தியுள்ளோம் என்று பலூச்சிஸ்தானின் விடுதலை இராணுவம் இப்போது ஒப்புக்கொண்டுள்ளது. பலூச்சிஸ்தான் என்று சொல்லும்போது அதற்குள் பலூச்சிகள் உள்ளனர், பஸ்தூன்கள் உள்ளனர், சிந்திகள் உள்ளனர், தாஜிக்குகள் உள்ளனர், அதேபோல் பாரசீகர்கள் உள்ளனர். இப்படி பல இனக்குழுக்கள் உள்ள ஒரு பகுதிதான் இந்த பலூச்சிஸ்தான். முதலில் பலூச்சி மக்கள் தான் பாகிஸ்தானுக்கு எதிராக போராடத் தொடங்கினார்கள். ஆனால் பின்னர் பஸ்தூன்கள் உட்பட உள்ள பல பழங்குடி இனத்தவர்கள் இன்று பலூச் விடுதலை இராணுவத்தின் போராட்டத்தை ஆதரிக்கிறார்கள். சுதந்திர நாடு என்ற கோரிக்கையில் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அதனால் தான் இப்போது அவர்கள் சொந்தமாக பலூச்சிஸ்தான் குடியரசு என்று அறிவித்துள்ளார்கள். அதோடு மற்றொரு முக்கியமான விஷயம், அவர்களின் தலைமையகம் இப்போதும் ஆப்கானிஸ்தானின் காண்டகரில் உள்ளது. ஆப்கானிஸ்தானின் தாலிபான் முழுமையாக இந்த பலூச் விடுதலை இராணுவத்தின் போராட்டத்தை ஆதரிக்கிறது. இந்தியாவின் நிலைப்பாடு என்னவென்று நமக்கு தெரியாது. அதிகாரப்பூர்வமாக இந்தியாவின் மீது பாகிஸ்தான் எழுப்பிய அனைத்து குற்றச்சாட்டுகளையும் இந்தியா மறுத்துள்ளது. ஆனால் இப்போது பலூச் விடுதலை இராணுவம் இந்தியாவிற்கு ஒரு செய்தி அனுப்பியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் ஏற்பட்ட போது அவர்களை எக்காரணம் கொண்டும் நம்ப முடியாது என்று பலூச்சிஸ்தான் விடுதலை படை இந்தியாவிடம் கூறியுள்ளது.
பாகிஸ்தானிகள் தங்கள் போர் தந்திரத்தின் ஒரு பகுதியாக ஒருவேளை சண்டை நிறுத்தம் அறிவிப்பார்கள், சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்துவார்கள். ஆனால் குடித்த தண்ணீரில் கூட அவர்களை நம்பக்கூடாது என்று சொல்லியுள்ளது பலூச் விடுதலை இராணுவம். அதை ஹிந்துஸ்தான் டைம்ஸ் உள்ளிட்ட ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் இப்போது பல பலூச்சிஸ்தான் பகுதிகளும் இன்று முழுமையாக பலூச் விடுதலை இராணுவத்தின் கைகளில் உள்ளன. அதாவது பாகிஸ்தான் இராணுவத்திற்கோ அல்லது காவல்துறைக்கோ சட்டத்திற்கோ நுழைய முடியாத வகையில் பலூச்சிஸ்தானின் பல பகுதிகள் இன்று பலூச் விடுதலை இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளன. பலூச்சிஸ்தானின் தலைநகரான குவாட்டாவில் தான் அவர்கள் தங்களது நாடாளுமன்றத்தை அமைத்துள்ளார்கள். அவ்வாறு அவர்களுக்கு இப்போது சொந்தமாக ஒரு தேசிய கீதம் உள்ளது, நாடாளுமன்றம் உள்ளது, சின்னம் உள்ளது, அதிகாரப்பூர்வ கொடி உள்ளது. எல்லா அர்த்தத்திலும் அவர்கள் இப்போது அங்கே முழுமையாக ஒரு நாடு என்ற நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பலூச்சின் குவாதர் துறைமுகத்திற்கு அருகில் உள்ள பகுதிகளில் கூட இப்போது பலூச் விடுதலை இராணுவத்திற்கு செல்வாக்குள்ளது. ஆப்கானிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் பெரும் பகுதி இப்போது இவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதாவது பாகிஸ்தானின் பலூச் மாகாணத்தின் பாதியளவு பகுதிகளில் பலூச் விடுதலை இராணுவத்தின் வலுவான செல்வாக்கும் கட்டுப்பாடும் இப்போது உள்ளது. அது இன்னும் பல பகுதிகளுக்கு பரவிக்கொண்டும் இருக்கிறது. ஒவ்வொரு நகரங்களாகவும் ஊர்களாகவும் அவர்கள் கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குவாட்டா என்ற இடம் ஏற்கனவே பலூச்சிஸ்தானின் தலைநகராக இருந்து வருகிறது. அங்கு செயல்பட்டு வந்த பாகிஸ்தான் அரசாங்கத்தின் பல நிறுவனங்களை பலூச்சிஸ்தான் என்ற புதிய நாட்டின் நிறுவனங்களாக மாற்றியுள்ளார்கள். அங்கே இந்த பலூச் விடுதலை படையினரும் அதை ஆதரிக்கும் மக்களும் பின்னர் இப்போது தங்களுடைய அந்த நாட்டின் அளவை விரிவுபடுத்த தொடங்கியுள்ளார்கள். எனவே பாகிஸ்தான் பயங்கரமாக சிரமப்பட போகிறது. ஏனென்றால் பாகிஸ்தானின் மொத்த இராணுவ சக்தியில் பாதி பகுதிகளில் பெரிய தாக்குதல்களை இந்தியா நடத்தியுள்ளது. அவர்களின் விமானப்படையின் முக்கியமான அனைத்து மையங்களையும் இந்தியா அழித்துள்ளது. அவையெல்லாம் மீண்டும் கட்டியெழுப்பி முன்பிருந்த நிலைக்கு வர வருடக்கணக்கில் கால அவகாசம் தேவைப்படும். சுருக்கமாக சொன்னால் பாகிஸ்தான் இராணுவம் மிகவும் பலவீனமாக நிற்கும் ஒரு காலமாகும் இது. ஏற்கனவே பலூச் விடுதலை இராணுவத்திற்கு மிகவும் வலுவான ஆதரவு கிடைக்கிறது. அவர்கள் மிக அதிகமான ஆயுதங்களுடனும் பணத்துடனும் மேலும் மேலும் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் பின்னால் யாரென்று நமக்கு தெரியாது. எதுவாகினும் பலூச் விடுதலை இராணுவம் மற்றும் அங்குள்ள விடுதலை போராளிகள் வலுப்பெற்று வருகிறார்கள் என்பது உறுதியாகும். பாகிஸ்தான் இராணுவம் பலவீனமானது. இந்திய எல்லையில் இப்போது அமைதி இருப்பதாக சொல்லலாம். ஆனால் எப்போது வேண்டுமானாலும் ஒரு தாக்குதலை பாகிஸ்தான் எதிர்பார்க்கிறது. அதாவது மீண்டும் உறவு மோசமாகலாம் என்ற நிலைதான் உள்ளது. எனவே இந்திய எல்லையை பாதுகாக்க பாகிஸ்தான் தனது இராணுவத்தை அதிக அளவில் இங்கு நிறுத்தியுள்ளது. அதே நேரம் ஆப்கான் எல்லையில் பல பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். அதோடுதான் பலூச்சிஸ்தானில் செயல்பட்டு வரும் இந்த பிரிவினைவாத குழுக்களுடன் போராட வேண்டியிருக்கிறது. அந்த அளவுக்கான திறன் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு இல்லை என்பது ஒரு உண்மையாகும். அதனால் தான் அங்கு பலூச் விடுதலை இராணுவம் மேலும் சக்தி வாய்ந்ததாக மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம், ஆப்கான் எல்லையில் ஆப்கானிஸ்தானுடன் தாலிபானுடன் ஏற்கனவே பல பிரச்சனைகள் பாகிஸ்தானுக்குள்ளன.
இந்தியாவுடனான பிரச்சனை நடப்பதற்கு முன்பிருந்தே நீண்ட காலமாக அங்கு பிரச்சனை இருந்து வருகிறது. இப்போது இந்திய எல்லையில் அவர்கள் அதிக படைகளை வைக்க வேண்டியிருக்கிறது, ஆயுதங்களை நிறுத்த வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா கைப்பற்றிவிடும் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் பலூச்சிஸ்தானில் உள்ள விடுதலை படையினர் அதிகபட்ச பகுதிகளின் கட்டுப்பாட்டை தங்கள் கைகளில் கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். தாலிபான் மாதிரியிலான கொரில்லா போர் தந்திரத்தை அவர்கள் அங்கே பின்பற்றுகிறார்கள். அதை சமாளிக்க பாகிஸ்தான் ராணுவத்தினால் முடியவில்லை. உண்மையில் இந்த ஆப்கானிஸ்தானின் தாலிபானிடம் இருந்துதான் அவர்கள் பயிற்சி பெற்றுள்ளார்களா என்று கூட சந்தேகம் உள்ளது. பலூச் விடுதலை ராணுவம் எப்படியாயினும் அவர்களின் இந்த மலைகளில் மற்றும் பிற இடங்களில் மறைந்து நடத்தும் தாக்குதல்களை பாகிஸ்தான் ராணுவம் சமாளிக்க முடியவில்லை. எவ்வளவு சுலபமாக பலூச் விடுதலை ராணுவம் பாகிஸ்தான் ராணுவத்தை நொறுக்குகிறது என்று சில காணொலிகளில் காண முடிகிறது. மிகச் சாதாரணமாக பல இடங்களில் மறைந்திருந்து சிறிய சிறிய தாக்குதல்களை நடத்தும் போது ஒவ்வொரு தாக்குதலிலும் பத்து இருபது பாகிஸ்தான் இராணுவத்தினர் கொல்லப்படுகிறார்கள். அதன் காட்சிகளை அவர்களே எடுத்து வெளியிடுகிறார்கள். இப்போது எழுபத்தோரு தாக்குதல்கள் நடத்தியது அவர்கள்தான் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் பலூச் விடுதலை இராணுவத்தினர். எனவே பாகிஸ்தான் திணறிக் கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். பெரும்பாலும் முழு சுதந்திரம் கொண்ட ஒரு நாடாக பலூச்சிஸ்தான் மாறும் என்றே தெரிகிறது. சர்வதேச சமூகத்திடமும் ஐநாவிடமும் இப்போது பலூச்சிஸ்தான் கோரிக்கை விடுத்துள்ளது, அவர்களை ஒரு நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று. பாகிஸ்தானிடம் சொல்லி புரிய வைத்து அவர்களை நாட்டிலிருந்து வெளியேற வைக்காவிட்டால் மேலும் தாக்குதல்கள் நடத்த தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் இப்போது சொல்லியுள்ளார்கள். அதில் தேவையில்லாமல் பாகிஸ்தான் இந்தியாவை குறை கூறுகிறது. இந்தியா ஒருபோதும் அதுபோன்ற வேலைகளை செய்யாது என்பது உலகமறிந்த விஷயமாகும். அப்படி இருக்கத்தான் பாகிஸ்தான் எப்போது பார்த்தாலும் இந்தியாவை குறை கூறிக்கொண்டே வருகிறது. மர்ம நபர்கள் பாகிஸ்தானிகளை அடித்தால் இந்தியாவை குறை கூறுகிறார்கள். தண்ணீர் கிடைக்காவிட்டால் இந்தியாவை குறை கூறுகிறார்கள். அங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் இந்தியாவை குறை கூறுகிறார்கள். அவர்கள் நாட்டில் நிலநடுக்கம் ஏற்பட்டால் இந்தியாவை குறை கூறுகிறார்கள். அணு ஆயுத கிடங்கை நோக்கி யாரேனும் கல்லெறிந்து சிறிய அளவில் விளையாடினால் அதற்கும் இந்தியாவை குறை கூறுகிறார்கள். அணுக்கதிர் கசிவு ஏற்பட்டால் இந்தியாவை குறை கூறுகிறார்கள். ஆனால் நமது நாடு அதுபோன்ற செயல்களை எல்லாம் செய்வதில்லை என்பதை ஏனோ அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. யாரும் அதற்கெல்லாம் இந்தியா காரணமாக இருக்குமோ என்று சந்தேகிக்க வேண்டாம். காரணம், இது அனைத்தையும் வேடிக்கை பார்க்கும் பழைய இந்தியா அல்ல, புதியதொரு உலகை கட்டமைக்கும் புதிய பாரதம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஜெய்ஹிந்த்.